காசி கங்கையாறு என்றவுடன் புனித நீராடுதல் என்பதை தாண்டி அனைவரின் மனதிலும் எழும் முதல் விஷயம் அகோரிகள். சிவனை தொழுது வரும் பிணங்களை உண்பது, கஞ்சா இழுப்பது, மூர்க்கத்தனமானவர்கள், கடினமானவர்கள், கடவுளுக்கு இணையானவர்கள் என பலவாறு காணப்படுகிறார்கள். இவர்களிடம் இருக்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அமானுஷ்ய சக்தி என்ன, இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என பலர் மத்தியிலும் பல சந்தேகங்கள், கேள்விகள் எழும். அகோரிகள் பற்றிய சில திகைப்பூட்டும் உண்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அகோரிகள் தங்களது வினோத உணவு பழக்கத்திற்கு பெயர் போனவர்கள். இவர்கள் இறந்த மனித உடல்களை உண்பார்கள். பிணங்களை அப்படியேவும் அல்லது தீமூட்டிய பிறகும் உண்பார்கள் என கூறப்படுகிறது. பிணங்களை உண்பது தங்களை சிவனுக்கு அருகே அழைத்துச் செல்லும் என கருதுகிறார்கள். அகோரிகள் குறிப்பிட்ட அளவுதான் இறந்த பிணங்களை உண்பார்கள். உண்ட பிறகு அதன் முன்னே அமர்ந்து தியானம் செய்வார்கள். தாங்கள் கடவுளுக்கு அருகே செல்லும் நிலை என அறிந்த பிறகு தியானம் செய்வார்கள் என கூறப்படுகிறது. ஆன்மீக சக்திகளுடன் பேசும் சக்தி அகோரிகளுக்கு இருக்கிறது என்றும், அவர்கள் மரணத்திற்கு பிறகான விஷயங்களுக்கான பதில்களை ஆன்மீக சக்திகளிடமிருந்து கேட்டு பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அகோரிகள் சிவன் மற்றும் காளியை தொழுபவர்கள். இதற்காக பல சடங்குகளில் ஈடுபடுவார்கள். இதன் மூலம் இவர்கள் இறந்த ஆவிகளுடன் கூட பேசுவார்கள் என கூறப்படுகிறது. இதற்காகவே இவர்கள் உடல் முழுக்க சாம்பல் பூசிக்கொள்வதும் உண்டு. அவர்கள் உடலில் சுற்றியிருக்கும் உடைகளும் கூட பிணத்துடன் விட்டு செல்லப்பட்ட உடைகளாகத்தான் இருக்கும். அவர்கள் இறந்தவர்கள் சாம்பல் பூசிக்கொள்வதால் இறந்தவர்களுடன் பேச உதவும் என்றும் இப்படி செய்கிறார்கள். அகோரிகள் இறந்தவர்களின் உடலை பிழிந்து அதில் இருந்து எண்ணெய் எடுப்பார்கள். இதை மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். பிணங்களை நெருப்பில் தீமூட்டி அதிலிருந்து மருந்து செய்கிறார்கள். இதை யாரும் பரிசோதனை செய்து பார்த்தது இல்லை. அதே போல மருத்துவர்களும் அகோரிகள் நோய்வாய்ப்பட்டு பார்த்ததே இல்லை என்றும் கூறுகின்றனர். அகோரிகள் தங்களுக்கான ஒரு மண்டை ஓட்டை வைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் ஒரு அகோரியின் முதல் அடையாளம். அதைத்தான் அவர்கள் பாத்திரமாக பயன்படுத்துகிறார்கள். இதன் மூலமாகவே பருகுவது, பூஜைகள் செய்வது, ஆவிகளுடன் பேசுவது போன்ற காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். அகோரிகள் எப்போதும் மக்கள் வாழும் இடத்தில் வாழ மாட்டார்கள். காடுகள், பாலைவனம், குகைகள், இமயமலை போன்ற இடங்களில்தான் வாழ்கின்றனர். மக்கள் வாழ கடினமாக கருதும் இடங்களில் இவர்கள் மிகவும் எளிதாக வாழ்கிறார்கள். கடவுள் சிவநிலையை அடைய கஞ்சா பிடிக்கிறார்கள் அகோரிகள். இதன் பிறகே இவர்கள் மந்திரங்கள் கூறி தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். இதனால் ஆன்மீகத்தில் உச்சத்தை அடைய முடியும் என கருதுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.